இப்ப நீங்க சொல்றதுனால அப்ப யாரையுமே கடனே வாங்க கூடாதுன்னு சொல்றீங்களா நான் சொல்லம்மா சின்ன வயசுல பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரும் போது நிக்குது நம்ம தகுதிக்கு மீறி கடை வாங்க கூடாதுன்னு சொல்றேன் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால கடை வாங்கினா நிம்மதியா இருக்கம்மா என்னைக்கு இவங்க டார்ச்சர் பண்ணாங்களோ அதுக்கப்புறம்தான் சுகரு பிபி கொலாஸ்ட்ரால் ஹார்ட் அட்டாக்னு எல்லா வித நோயும் வந்துருச்சு சூப்பர் மார்க்கெட்ல போய் பொருளை வாங்கிட்டு அங்க நாம ஊருக்கு போன் நம்பரை பொறுக்கி எடுத்து பொறுக்கிங்க மாதிரி நடுராத்திரி போன் பண்ணி கார் லோன் வேணுமா ஹவுசிங் லோன் வேணுமா லேண்ட் லோன் வேணுமா அந்த லோன் வேணுமா இந்த லோன் வேணுமான்னு கேக்குறதுக்கு இத்தனை சரி இத்தனை ஆள் உட்காருக்காங்களே கடை வாங்கினா கட்டுறது சிரமம் சொல்லுங்க ஒரு டேபிள் போட்டுருக்காங்களா நம்ம மக்களை கேன் வாசுங்கிற பேருல பிரெயின் வாஷ் பண்ணி லோன் கொடுத்து அவங்க பைத்திய லோன் அலைய வைக்கிறாங்க லோனுங்கிறாங்க

யோ எல்லாருக்கும் புரியுமா தமிழ்ல பேசு இல்லையான அதுக்கு கேள்விப்படு இப்ப நீங்க